நல்ல சிந்தனை ஒன்றுதான் சாதிப்பதற்கு வழியை காண்பிக்கும். அப்படி சிந்தனையில் தெளிவை வைத்திருக்கும் உனக்கு பல சாதனைகள் உன் வாழ்வில் வர காத்திருக்கின்றது. இன்று கணபதி உன்னை சந்தித்து நேரடியாக உன்னோடு பேசிக்கொண்டிருக்கின்றேன். முழுவதுமாக கேட்டால் உன் வாழ்க்கையில் மாபெரும் மகிழ்ச்சி உன்னை தேடி வரும் என்பது சத்தியம். உன்னுடைய கனவுகள் ஒன்று விடாமல் நினைவாகும் என்று நான் சொல்கின்றேன். மனதிற்குள் நீ வைத்து கட்டி கொண்டிருந்த அந்த கோட்டையை விழாமல் நான் பாதுகாத்து பலப்படுத்துவேன். இது நடக்க வேண்டும், அது நடக்க வேண்டும் என்று நீ மனதிற்குள் கொண்டிருக்கும் ஆசைகள் ஒன்று விடாமல் இந்த கணபதியினால் நிறைவேற்றி கொடுக்கப்படும். கணபதியினுடைய துணை வெற்றிக்கு தானே வழிவகுக்கும். அப்பொழுது என்னுடைய ஆசிர்வாதமும் துணையும் உனக்கு என்றென்றைக்கும் வாழ்க்கையில் நீ கேட்டதையெல்லாம் கொடுத்து கொண்டேதான் இருக்கும். பயத்தை விடு, துணிவோடு செயல்படு. உனக்கு வேண்டிய வெற்றியை கொடுக்க இந்த கணபதி நான் இருக்கின்றேன். எவ்வளவு சோதனைகளை அனுதினமும் நொடிக்கு நொடி நீ சந்தித்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் எத்தனை சோதனை வந்தாலும் உன்னை வீழ்த்திவிட முடியவில்லை அல்லவா? ஒவ்வொரு சவால்களிலும் நீ ஒவ்வொரு வெற்றியை தானே பெற்று கொண்டிருக்கின்றாய். தோல்விகள் உன்னை தழுவாமல் இந்த கணபதியின் கரங்கள் உன்னை பாதுகாத்து கொண்டு இருக்கின்றது. பொறுமையோடு நீ நடப்பதால் தான் உன் வாழ்க்கை ஒரு நல்ல திசைக்கு இப்பொழுது சென்று கொண்டிருக்கின்றது. இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடக்கும் எல்லா விஷயங்களும் உனக்கு பாதுகாப்பையும் நன்மையையும் தான் கொடுத்து கொண்டிருக்கின்றது என்பதை உன்னுடைய உள்ளம் உணர ஆரம்பித்து விட்டது. இதற்கு மிக முக்கியமான காரணம் நீ என் மீது காட்டும் அந்த மெய்சிலிர்க்கக்கூடிய பக்திதான். இறைவனை நீ இப்பொழுது எல்லாம் தஞ்சமடைந்து விட்டாய். இறைவா, நீ போதும் எனக்கு, மனிதர்களை நம்பி பலனில்லை, இறைவனே துணை என்று நான் உன்னை நம்பி வந்து விட்டேன். மனிதர்களை நம்பி ஏமாற்றம்தான் மிஞ்சியது என்று அவர்கள் மீது கோபப்படுகின்றாய். ஆனால் நீ ஏமாறக்கூடிய அளவில் இருந்தாய் என்பதை நீயும் தெரிந்து கொள். பிறர் மீது குறையை காட்டுவதை காட்டிலும் நம் மீது என்ன தவறு இருக்கின்றது என்று சற்று ஆராய்ந்து பார்க்கவும் தெரிய வேண்டும். ஒருவர் நம்மை ஏமாற்றி விட்டார் என்று சொல்வதை காட்டிலும் நாம் அந்த இடத்தில் ஏமாந்து நின்றிருந்தோம். ஏமாளியாக இருக்கக்கூடிய அளவிற்கு நம்முடைய இடத்திலும் பலவீனம் இருந்திருக்கின்றது அல்லவா? அதை தெரிந்து கொண்டால் உன்னுடைய பலவீனம் எல்லாம் பலமாக மாறிவிடும். நாம் வாழ்க்கையில் கஷ்டப்படுவதற்கு பிறர்தான் காரணம் என்று கூறுவதை காட்டிலும் நம்முடைய சிந்தனைகளும் எண்ணங்களும் செயல்களும் ஒரு சில சமயங்களில் காரணமாக அமைந்திருப்பதை உணரவும் வேண்டும். பிறரை விரல் நீட்டி நீ தவறு என்று சொல்வதற்கு முன் நம்மிடம் இருக்கக்கூடிய குற்றங்குறைகளை களைய முன்வர வேண்டும்.
பிறரின் மீது அதிக கவனம் செலுத்தும் நாம் ஏனோ நம்மை வடிவமைப்பதில் கவனத்தை சிதறவிட்டு விடுகின்றோம். சிந்தனையில் எவ்வளவுதான் தெளிவும் வலிமையும் இருந்தாலும் ஏதோ ஒரு இடத்தில் குழம்பி தவித்து விடுகின்றதல்லவா? அந்த இடத்தில் உன்னை பாதுகாக்கும் அரணாக இந்த கணபதியினுடைய அருள் செயல்பட்டு உன்னை நேர்பாதையில் கொண்டு செல்கின்றது. உன்னுடைய உழைப்பை நான் பார்த்திருக்கின்றேன். இது நாள் வரை அந்த உழைப்புக்கு ஏற்ற கூலி சரியாத வகையில் கிடைக்காததால் உன்னுடைய வாழ்க்கை ஒரு பாரமாகவே இருந்தது. ஆனால் இப்பொழுது உன்னுடைய உழைப்பு பல மடங்கு பலனையும் வெற்றியையும் உனக்கு கொண்டு வந்து சேர்க்கும். விடியாத இருந்த வானத்தை விடிய செய்யும், மலராமல் இருந்த பூவை இப்பொழுது மலர செய்யும். எங்கெங்கேயோ சுற்றி சுற்றி கடைசியில் இறைவனுடைய பாதம் ஒன்றுதான் நமக்கு பாதுகாப்பு என்று தஞ்சம் அடைந்தவனை இறைவன் ஒரு பொழுதும் கைவிட்டது இல்லை. உன்னுடைய முகத்தில் புன்னகை வரும் என்பது நான் உனக்கு கொடுக்கின்ற வரம். எப்பொழுதுமே நீ மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. அதை நிறைவேற்றி இப்பொழுது அந்த வரத்தை நான் கொடுத்து விட்டேன். உன் வாழ்க்கையில் நீ எந்த விஷயத்தை சந்தித்தாலும் புன்னகையோடு எதிர்கொள்வாய். புன்னகை ஒன்றுதான் கவலைகளை மறக்க செய்வது, எதிரிகளை வீழ்த்த செய்வது, வாழ்க்கையை வெல்ல செய்வது. எந்த நேரத்திலும் ஒருவன் முகத்தில் இருக்கக்கூடிய புன்னகையை இழக்காமல் இருந்தால் வாழ்க்கையை ஒருபொழுதும் இழக்க மாட்டான். இந்த வாழ்க்கை உனக்கு தைரியத்தை தான் கொடுக்க வேண்டுமே தவிர பயத்தை அல்ல. நீ என் பாதுகாப்பில் இருக்கின்றாய் என்பதனால் ஒவ்வொரு நாளும் உனக்கு நம்பிக்கை தான் வர வேண்டுமே தவிர பயம் வரக்கூடாது. உன் வாழ்க்கை மலரும் என்ற நம்பிக்கை உனக்குள் எப்பொழுதும் இருக்க வேண்டும். வெற்றி உன்னுடைய பக்கத்தில் என்னுடைய ஆசிர்வாதத்தால் எப்பொழுதுமே கிடைக்கும் என்று நம்பு. இறைவனுடைய பக்தியில் மூழ்கிவிடு மனமே, அதுதான் உன்னை முக்தியடைய செய்யும். உன்னுடைய வாழ்வு மலரும், வெற்றி உன்னை தேடி வரும் என்று இப்பொழுது நான் வாக்கு கொடுக்கின்றேன். ஓம் கணபதியே நமக என்று நீ சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிய மந்திரம் உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அரிய கஷ்டங்களை எல்லாம் ஒழித்து கட்டக்கூடியது. எத்தனை தோல்வியிலும் இந்த கணபதி நான் வெற்றியை தான் உனக்கு இறுதியில் பரிசாக கொடுப்பேன் என்பதை நினைவில் வை. நடக்கும் எதையும் நாம் தவிர்க்க முடிவது இல்லை. தோல்வி தழுவினாலும் அதை தாண்டி செல்லக்கூடிய வழிதான் வெற்றி என்பதை கற்றுக்கொண்டு தாண்டி செல்ல முயல வேண்டும். ஏதாவது ஒரு கஷ்டமோ தடையோ பிரச்சனையோ வந்தால் அதே இடத்தில் நின்று விடுகின்றாய். ஒரு முறை கணபதி என்று என்னை நினைத்துப்பார், என்னுடைய கரம் உனக்கு வழியை காட்டும். அந்த வழியின் வழி நீ சென்றால் எந்த தடையும் அங்கு இருக்காது. உன்னுடைய ஒவ்வொரு நாள் உன்னுடைய சிந்தனையும் செயல்களையும் நான் கவனித்துக் கொண்டிருக்கின்றேன். எந்த விஷயத்தை நீ எப்படி அணுகுகின்றாய், எந்த விஷயத்தில் எந்த முயற்சியை நீ போடுகின்றாய் என்று அத்தனையும் நான் கவனித்து கொண்டிருக்கின்றேன். நீ தோற்கவில்லை, கற்றுக்கொண்டு இருக்கின்றாய்.
உன்னுடைய முயற்சி வெற்றியை பெறும் என்பதை யாராலும் இனி தடுக்க முடியாது. சிறந்த நாள் வர வேண்டும் என்றால் இன்றைய நாளில் நல்ல எண்ணங்களை விதையாக இட வேண்டும் அல்லவா? உன் மன உறுதிதானே வாழ்க்கைக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்கும். அப்படிப்பட்ட மனதை எந்த ஒரு விஷயத்திற்காகவும் பலவீனமாக வைத்துக் கொள்ளாமல் உறுதியோடு வைத்திரு. என்னோடு நீ இணைந்தால் அத்தனை தடைகளும் இடைஞ்சல்களும் வெற்றியின் படிக்கட்டாக தானாக மாறிவிடும். வழி தெரியாமல் நீ தவித்து கொண்டு நின்றால் நான் உனக்கு அந்த இடத்தில் புது பாதையை காண்பித்து தருவேன். எதை இழந்தாலும் ஒருவன் நம்பிக்கை இழக்காமல் இருந்தால் உலகமே உன்னுடைய முன்னிலையில் வந்து நிறுத்தக்கூடிய சக்தியை உனக்கு நான் தருவேன். எந்த கதவும் மூடப்பட்டால் கூட கவலைப்படாதே, உனக்காக இன்னொரு பெரிய கதவையே நான் திறந்து வைப்பேன். கரத்தில் முயற்சி இருந்தால் வெற்றி உனக்கு சொந்தமாகும். மனதில் நம்பிக்கை இருந்தால் வாழ்க்கையே உன் வரமாகும். நீ செய்யும் நல்ல காரியங்கள் நல்ல பலனை தான் திரும்ப கொடுக்கும். நாளை எப்படி இருக்குமோ என்ற பயத்தை எல்லாம் விட்டு விடு. உன் நாளையை கட்டுப்படுத்தக்கூடிய வலிமை உன்னுடைய உள்ளத்தில் தானே இருக்கின்றது. அந்த உள்ளத்தை எப்பொழுதும் பசுமையாகவும் செழிப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் வைத்துக்கொள். சோகத்தை நிரப்பக்கூடிய குப்பை தொட்டியாக மாற்றி விடாதே. உன்னுடைய உள்ளத்தில் இறைவன் வாசம் செய்து கொண்டிருப்பதால் பூங்காவனம் போல அதை எப்பொழுதும் நீதான் வைத்துக் கொள்ள வேண்டும். என்னை நீ அழைத்தால் உன் தடைகள் எல்லாம் தானாக உருண்டு ஓடிவிடும். வெற்றி தாமதமாக வந்தாலும் நிரந்தரமாக உன்னோடு அது நிலைத்திருக்கக்கூடிய வெற்றியாக நான் அதை வலிமையாக்குவேன். உன்னுடைய முகத்தில் புன்னகை இருந்தால் அதுதான் தன்னம்பிக்கையின் சின்னம். இனிமேல் அந்த சின்னம் உன்னுடைய முகத்தில் எப்பொழுதுமே இருக்கும்.